அன்பான மக்களே, நம்மளோட listலயே இது இல்லையேங்க. இந்த வெண்ணிலாவும் காவேரியும் மீட்டு செம்ம promoங்க, சூப்பர் promo. காவேரியும் சூப்பராக பேசுனாங்க அப்படிங்கிறதான். வெண்ணிலா விஜய் நான், நீங்கள காவேரியா? எப்படிங்க சிரிப்பு சிரிப்பாக வருது, கிச்சு முட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் வெண்ணிலா வந்து காவேரியை பார்த்தாச்சு. காவேரியை பார்த்து நான் வந்து வெண்ணிலா விஜய், அதனால் வந்து நீ விஜய் விட்டு போயிரு, எனக்கு மட்டும்தான் விஜய் அப்படிங்கிறாங்க. விஜய் சொல்கிற க காவேரி என்ன சொல்கிறாங்க, அப்படியா சரி சரி வச்சுக்க அப்படிங்கிறாங்க. நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. காவேரி என்ன சொல்கிறாங்க, அப்படியா முடிஞ்சால் கல்யாணத்தை பண்ணிக்கோ, உனக்கு கல்யாணத்தில் பயம் இருக்கிறதுனால தான் என்ன வந்து பார்க்குற, ம் எனக்கெல்லாம் இந்த பயம் கிடையாது அப்படின்றாங்க காவேரி. சக்கலாத்தி சண்டை போய்கிட்டு இருக்கு, பார்ப்போம் சரிங்களா. நல்லா தான் இருக்குது, இனிமேல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வெண்ணிலா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க காவேரி கிட்ட. காவேரி என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறதான். அது விஜய் எந்த மாதிரி எடுத்துக்கிறாரு, என்ன என்ன பண்ண போகிறாங்க. நான் நினச்சேன் சாரதாவும் வெண்ணிலாவும் மீட் பண்ணுவாங்க அப்படின்னு. காவேரியை நேரடியாக மீட் மீட் பண்ணியிருக்காங்க வெண்ணிலா. பரவாயில்ல, நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். தரமாக வந்து சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே வாழ்த்துக்களை நம்மளோட சைட்லேருந்து சொல்லிடலாம். இன்றைக்கி நியூ promo நம்ம எதிர்பார்த்தோம், ஆனால் இந்த மாதிரி promo எதிர்பார்க்கல. நல்லா இருக்குது அப்படிங்கிறத promo சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது இல்லையா. செம்ம promoங்க, நல்லா இருக்குது. அடி தூளாக வந்து ப்ரோமோவை இறக்கியிருக்காங்க நம்மளோட மகாநதி டீம். அவங்களுக்கு நம்ம சைட்லேருந்து ஒரு வாழ்த்தை சொல்லி விட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு வாழ்த்தை சொல்லி விட்டுட்டு செம்மையாக வந்து கலக்குங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். அது விஜய்க்கு இவங்க வந்து பேசுனது தெரிஞ்சு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சால் என்ன பண்ணுவார், ஏன் க காவேரி கிட்ட போய் பேசுகிறேன், அவர்கிட்ட அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை காவேரி வந்து சொல்லுவாங்களா அப்படின்னு தெரில, சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் சரிங்களா. இனிமேல் நல்லா பயங்கரமாக போயிட்டுருக்கு மகாநதி அப்படிங்கிறது தான்.